நம்ம இப்போ நம்ம பயிர்களுக்கு இயற்கை வேளாண்மைக்கு மிக அவசியமான அறுப்பு மோர்க்கரைசியல் தயார் பார்க்க போகிறோம் நம்ம அறுப்பு மோர்க்கரிசல் என்றது நம்மகிட்ட எளிமையாக கிடைக்கக்கூடிய அனைத்து பொருளையும் வச்சு நம்ம பயிர்களுக்கு நம்ம இடத்துல தயார் பண்ணால் தான் செலவும் கம்மியாக இருக்கும் நம்ம தேவையான போது தேவையான இடத்துல யூஸ் பண்ணிக்கிறதுக்காக செலவு பொருட்களாக தயார் பண்ணக்கூடிய அரப்பு மோர்க்கரைச்சியலை பார்க்கணும் இது பாருங்கள் அறுப்புப்பூ நம்ம மரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அறுப்புத்தூள் பசு மாட்டு மோர் நல்லா பசு மாட்டு மோர் நம்ம குறைந்தபட்சம் வந்து ஒரு நாலு லிட்டருந்து அஞ்சு லிட்டரு செய்கிறோம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அரை லிட்டரு இருக்குது அருள் தகுந்த மாதிரி நம்ம அதை போட்டுக்கணும் முதல்ல மோர் கொஞ்சம் ஊட்டலாம் அதே மாதிரி அறுப்பு லைட்டாக போது போடும்போது அப்படி மரப்புச்சி வச்சு நம்ம அப்படியே இது பண்ணுவோம் இல்லாட்டையும் உங்களுக்கு இது வந்து மேலே தேறிகிட்டே இருக்கும் இது கொஞ்சம் நெடியாக இருக்கும் கொஞ்சம் நல்லா கூட இருக்குதுன்னா நெடியாக இருக்கும் நாம் தேவையான கொஞ்சம் மோரை கொஞ்சம் புளிச்சு மோரை பகமான போற்றிட்டோம்னா சரியாக போயிடும் இப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது அறப்புத்தூள் போதும் நாம் வந்து ஒரு கிலோ அரப்புத்தூள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லிட்டர் ஊரை வந்து யூஸ் பண்ணணும் எல்லா இடத்துலையும் விவசாய வீசலையும் கிடைக்காது இது நம்ம இடத்துல இருக்கிற துரிஞ்சிபுரத்துக்கு எடுத்துக்கிறது தான் விலைக்கு வாங்குறதுனால காந்தி வந்து நம்மளுக்கு எல்லா இதுவும் கிடைக்கிது காந்தி கிராம் காந்தி காதில் பாருங்க இந்த மாதிரி உங்களுக்கு குழம்பிடுச்சுன்னா ஒரு ஒரு பானையில் நாம் வச்சுட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு மேலே கட்டி ஒரு சின்ன இதை வச்சு மூடி வச்சிருக்கோம் தினசரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு முறை லெஃப்ட் டு ரைட்டு ஒரு ரெண்டு முறை ஈவினிங் இல்லை காலையில் ஒரு ரெண்டு மூணு முறை நீங்கள் இது பண்ணிங்கன்னா இந்த இதெல்லாம் நொதியெல்லாம் அடங்கி கொஞ்சம் மேலே நுற மாதிரி வரும் நுற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் அதிகபட்சம் ஆறு நாளில் இந்த கரை சூப்பராக இதை எடுத்து வடிகட்டிட்டு நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம சேர்ந்து நம்ம பூக்கும் தருவத்தில் பூத்த பின்னாடி காய்க்கு மேலே கூட நம்ம அடிக்கலாம் இது எல்லா காய்கறிகளுக்கும் சாதாரணமாக தெளிக்கலாம் வித பக்க விலையும் ஏற்படுத்தாது இதை பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஜிப்ராலிக் அரசியோடு வந்து நேரடியாக காய்கறி போய் கிடைக்கும் மனித உடலுக்கு எந்த தீங்கும் பண்ணாது பயிர் நல்லா செழிப்பாக வரும் மேகத்தில் சின்ன சின்ன வைரஸ் கூட போயிருது வெயில் காலத்தில் அதிகமாக அந்த அறப்புமதி அரிசியில் பயன்படுத்தலாம் மழை காலத்தில் பயன்படுத்தலாம் வெயில் காலத்தில் பயன்படுத்தலாம் இது கூட கொஞ்சம் ஸ்டிக்கர் வந்து நம்ம சோப்பு இருக்கு காதி சோப்பு இருக்கு அதை கொஞ்சம் கழிச்சுட்டு இது பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் சாம்பிளும் அரப்பு முகத்துல பாத்தீங்கன்னா அதிக உங்களுக்கு பச இருக்கும் பச இருக்கும் அரப்புலேயே இருக்கும் இருந்தாலே உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு ஏதாவது வக்கலை அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் கூட இது அதுக்காக தான் இதுலயே நம்ம பச வர்றதுனாலதான் உங்களுக்கு அரப்பு முக கரைச்சல நம்ம தயார் பண்ணி செடி காய்கறி பேரில் பொதுவாக சூசணி செடி இந்த மாதிரி செடிகள்லாம் பாருங்க ரொம்ப நல்லா வரும் தக்காளிக்கு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி வாடகை நாம் வந்து வாங்கி அடிக்கிறோம் இந்த மாதிரி செயல்படி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா அவங்களுக்கு வாடகை நல்லா வரும் அதை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை ரெண்டு டைம் நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்ப அருமையாக இருக்குது இது செலவு குறைச்சியில் நல்ல இதாக வரும் கரைச்சல் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் கரைச்சல் வந்து நீங்கள் அந்த அடிக்கடி திறந்து மூடுறதுனால டக்கல் மூடி இருக்கும் இல்லைனா அது

கண்டிப்பாக இந்த அடுத்த முறை வரும்போது யார் செஞ்சு இங்கே சொல்லணும் இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறதா எவ்வளோ போடலாம் தண்ணியில் தண்ணியில் வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நம்ம டேங்கில் விட்டாங்க விட்டாச்சு கொடுத்துடலாம் ஒரு லிட்டருக்கு கொடுத்தோம்னா ஒரு ஏக்கருக்கு போதுமானது ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு லிட்டருக்கு வந்து பதினஞ்சு எம்எல் அதிகம் கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு ஐம்பது அடுத்த முறை உங்களுக்கு மீன் இது அமில எப்படி தயார் பண்ணுறது நம்ம அடுத்த முறை வரும்போது பார்த்தீங்கன்னா மீன் நம்ம எடுத்து வந்து அந்த நாட்டு சக்கரை அதை போட்டு நம்ம அது எல்லாருமே செய்யணும் உடனே நம்ம செய்யணும் சரிங்க சார் நன்றி நன்றி